அனைவருக்கும் வணக்கம். கோவை காதலன் வலையொலி பக்கத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது திருச்சியில் உள்ள அண்ணா அறிவியல் மைய கோளரங்கத்தை பற்றி தான். மிகவும் சிறப்பு வாய்ந்த, மிகவும் வியக்கத்தக்க பல விடயங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த கோளரங்கமானது அனைவரும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இடங்களில் ஒன்றாகும். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் அண்ணா அறிவியல் மையமானது தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு அரசு கோளரங்கமாகும். இது பல்வேறு அறிவியல் சார்ந்த விடயங்களை உள்ளடக்கக்கூடிய ஒரு கோளரங்கம். முக்கியமாக விண்வெளி வானியல் பற்றிய செய்திகளையும் அதற்கான தகவல்களையும் கொண்டிருக்கக்கூடிய கோளரங்கம். வாரத்தில் முழு நாட்களும் இங்கே இந்த கோளரங்கமானது திறக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக விடுதலை திருநாள், குடியரசு நாள் மற்றும் காந்தி பிறந்த நாள் ஆகிய நாட்களில் மட்டுமே இந்த கோளரங்கமானது மூடியிருக்கும். மற்ற அனைத்து நாட்களிலும், மற்ற அனைத்து அரசு விடுமுறைகள் உள்ளிட்ட அனைத்து நாட்களிலுமே இங்கு இந்த கோளரங்கமானது திறந்து செயல்பட்டு கொண்டிருக்கும். பார்வை நேரமாக நீங்கள் காட்சியில் காண்பபடி இந்த அண்ணா அறிவியல் மையத்தில் காண்பிக்கப்படும் கோளரங்க காட்சியில் இரண்டு வகையான மொழி பேசக்கூடிய காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது.
திறக்கப்பட்டிருக்கும்.
அதை நீங்கள் காட்சியில் காண்கிறபடி காலை பத்தரை மணி, ஒரு மணி, மூன்றரை மணி, நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு தமிழிலும், பதினொன்னே முக்கால், இரண்டே கால் மணிக்கு ஆங்கிலத்திலும் கோளரங்க காட்சிகள் வெளியிடப்படுகிறது. ஆகவே இரு மொழி பேசக்கூடிய மற்ற மாநிலத்தவரும் இங்கே வந்து கண்டுகளிக்கலாம். அடுத்ததாக அரங்கினுக்குள் சென்றால் இங்கே சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்களுடைய சாய்மானம் மற்றும் அதற்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய எடை இயந்திரத்தில் ஏறினால் ஒவ்வொரு கோள்களிலும் நீங்கள் இருக்கும் எடையினை காண்பிக்கும் ஒரு அமைப்பானது இருக்கின்றது. அரங்கினுடைய முகப்பில் ஜெர்மானிய கணிதவியலாளரும் வானியலாளரும் ஜோதிடருமான ஜோஹன்னஸ் கெப்லருடைய மார்பளவு சிலை நிறுவப்பட்டுள்ளது. பா கண் பார்வை திறன் குறைவாக இருப்பினும் சிறந்த திறமையாக செயல்பட்ட ஒரு வானியலாளர், அவருடைய மார்பளவு சிலை இங்கே நிறுவப்பட்டு அதற்கு கீழாக அவருடைய விதிகள், கெப்லர் விதிகள் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று விதிகள் அடங்கிய ஒரு கல்வெட்டும் இங்கே பதிப்பிக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த கோளரங்கத்திற்கு இது மாதிரியான வானியலாளர்களுடைய மார்பளவு சிலை இருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. ஆகவே இதை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து இந்த அமைப்பை ஏற்படுத்தியதற்கும், இதற்கு அடுத்தபடியாக இதற்கு அருகிலேயே மற்றொரு வானியலரான நிக்கோலஸ் கோப்பர்னிகஸ் அவருடைய மார்பளவு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இவருடைய சிறப்பு என்னவென்றால், மற்ற வானியலாளர்கள் அறிவியலாளர்களெல்லாம் பூமியை மையமாக கொண்டுதான் கோள்கள் அனைத்தும் சுற்றி வருகின்றன என்ற விதியினை மாற்றி அதை நிரூபணமாக சூரியனை மையமாக வைத்துதான் அனைத்து கோள்களும், பூமி உட்பட அனைத்து கோள்களும் இயங்கி வருகிறது, அதாவது சுற்றி வருகிறது என்ற உண்மையை மெய்மையை இவருடைய ஆராய்ச்சியின் மூலமாக மெய்ப்பித்து காட்டியிருக்கின்றார். ஆக இவர் போற்றுதலுக்குரிய ஒரு சிறந்த வானியலாளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருடைய மார்பளவு சிலையும் தமிழ்நாடு அரசு கோளரங்கத்தினுடைய முகப்பில் அமைத்துள்ளது. கீழே அவருடைய விதிகளும் இடம்பெறுமாறு கல்வெட்டுகள் அமைந்திருக்கின்றது. இந்த காட்சிக்கு அடுத்தபடியாக த்ரீ டி திரையரங்கம், அதாவது முப்பரிமாண காட்சி அறிவியல் கூடமானது இங்கே அமைந்திருக்கிறது. அனைவரும் கண்டுகளிக்கும் ஒரு சிறந்த திரையரங்கமாக இருக்கிறது. அதாவது நாம் முன்பு காணொலியில் வெளியிட்ட முப்பரிமாண காட்சிகள், அதாவது பரிணாம வளர்ச்சி பூங்காவில் காண்ட அனைத்து காட்சிகளும் இங்கே முப்பரிமாணமாக டைனோசர் உள்ளிட்ட பழங்கால உயிரினங்கள் வந்து நம்மை நேரடியாக, அதாவது தொட்டு தொட்டுவிட்டு செல்வது போன்ற அமைப்பிலான திரையரங்க காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக விண்ணரங்கம். இந்த விண்ணரங்கமானது அதாவது நாம் சாய்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் அமைந்திருக்கின்றது. கோள்களுடைய செயல்பாடுகள், விண்மீன் திரள்கள், ஒவ்வொரு விண்மீனிலும் இருக்கக்கூடிய துகள்களுடைய அமைப்பு, அவற்றின் செயல்பாடுகள் ஆகியவற்றை விளக்கும் ஒரு ஆகச்சிறந்த ஒரு கோளரங்கமாக திகழ்கிறது. சிறுவர்கள் உள்ளிட்டோர்களுக்கு இது நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய, நல்ல ஒரு வியப்பான மகிழ்ச்சியை ஊட்டக்கூடிய கோளரங்கமாக திகழ்கிறது. காரணம், அனைத்து கோள்களும் நம்மை நெருங்கி வந்து நாம் அதை தொட்டுவிட்டு செல்வது போன்ற அமைப்பில் இருப்பதால் குழந்தைகள் அனைவரும் இதை மகிழ்ச்சியாக கல் கண்டுகொள்வார்கள். கூடுதலாக பூமி, சூரியன் உள்ளிட்ட அனைத்து கோள்களும் இங்கே இயக்கத்தில் இருப்பது போல அமைந்துள்ளதால் இந்த கோளரங்கத்தில் நாம் விண்வெளிக்கே நேரடியாக சென்று ஒவ்வொரு கோள்களையும் பார்ப்பது போன்ற அமைப்பில் அருமையாக கட்டப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த அண்ணா கோளரங்கத்தினுடைய வளாகத்தில் அறிவியல் பூங்காவானது இருக்கின்றது. இந்த அறிவியல் பூங்காவினுடைய செயல்பாடு மிகவும் அமைய அருமை அருமையாக அமைத்திருக்கின்றனர். ஆகவே இந்த அண்ணா அறிவியல் மையத்தில் உள்ள கோளரங்கத்தில் ஒரு குண்டை தூக்கி வைத்து அதனுடைய செயல்பாடாக, அதாவது கம்பிகளின் வழியே ஒரு குண்டானது சம அளவில் எவ்வாறு பயணித்து வருகிறது என்பதை காண்பிக்கும் விதமாக ஒரு விளக்க மாதிரியாக குழந்தைகளுக்கு காண்பிப்பது போல் அந்த அமைப்பானது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆகி அப்படியே ஜென்டலாக புஷ் பண்ணாங்கன்னா அது மூவ் ஆகும்.
இதை கோளரங்கத்திற்கு நுடைய முகப்பில் வைப்பதால் அனைத்து வகையான குழந்தைகளும் இதனை காண்பதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த குண்டு பயணிக்கக்கூடிய கால அளவை பொறுத்து அதனுடைய இயக்கம் எவ்வாறு இருப்பது என்பதை ம குழந்தைகளும் மற்றவர்களும் மிகவும் ஆர்வத்துடன் கவனித்து வருவதை இந்த காணொலியின் மூலம் நாம் கண்டு வருகிறோம்.
இந்த ஒரு அமைப்பு கோளரங்கத்தில் அமைந்திருப்பது மிகச்சிறப்புரியது. ஆகவே அனைவரும் இந்த கோளரங்கத்தை கண்டு மகிழ்வோம். நன்றி.